வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இப்போ சாயங்கால டயத்தில் பார்த்தீங்கன்னா மழையை பாருங்கள், நல்லா மழை அடிச்சு ஊற்றிட்டு இருக்கு. இதுதான் அடமழைன்னு சொல்லுவாங்க போலங்க. அடமழை தான் பெய்யுது எங்கள் ஊரில். இந்த அடமழையிலையும் பார்த்துக்கோங்க, சாயங்கால டைம் வந்து நாங்கள் கோதுமை மாவில் சப்பாத்தி செஞ்சு குருமா வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ குருமாவுக்கு தேவையான பொருளுகள்லாம் எடுத்துருக்கிறேன். என்ன என்னன்னு நான் சொல்லிடுறேன். உருளைக்கிழங்கு, ஒரு தக்காளி, மூணு வெங்காயம், மூணு மிளகாய், அப்புறம் காலிஃப்ளவரு. காலிஃப்ளவரை நம்ம வெந்நீரில் போட்டு எடுத்துக்கிருவோங்க. அப்புறம் தேங்காய், பட்டை வகை தாங்க அரைச்சி நம்ம இன்றைக்கி குருமா வச்சு சப்பாத்தியை சுட்டு எடுத்து நம்ம சாப்பிட்ருவோங்க. பாருங்கள் மழையை எப்படி அடித்து ஊற்றிக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த காலிஃப்ளவரை வெந்நீரில் போட்டுருவோங்க. வெந்நீரில் கொஞ்சம் நேரம் போடுவோங்க. இப்போ உருளைக்கிழங்கு உரித்து எடுத்துக்கிருவோம். பாருங்க, இடியும் மின்னலுமா கிடக்குது எங்கள் ஊரில். நல்ல மழை, நல்ல இடியும் மின்னலுமா இருக்குது. பளிச்சு பளிச்சுன்னு கண்ணை பறிக்கிற மாதிரியே இருக்குதுங்க மின்னல். எனக்கு இந்த இடி மின்னலுண்டா கொஞ்சம் பயங்க எனக்கு. ஏன்டா மின்னல் வந்து பளிச்சு பளிச்சுன்னு நல்லா ஒளி மாதிரி வந்து உழுவுது, பயமாக இருக்குது. இல்லை வந்து நாங்கள் இடி மின்னலுக்குள்ள வந்து நாங்கள் ஆனாக்க மாட்டோம், ஆஃப் பண்ணிடுவோம். அந்த இடி மின்னல் அமர்ந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் செல்லை ஆனாக்கி வீடியோவே எடுப்போங்க. ஏன்டா ஒரு பயந்தாங்க, திடீர்னு வெடிச்சிட்டுண்டா பயமாக இருக்குது இல்லைங்க, அதனால தான். சரியான இடி. இப்போ உருளைக்கிழங்கையெல்லாம் பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிருவோம். வச்சுட்டு சட்டுன்னு தேங்காயை அரைச்சிட்டு நம்ம குருமாயை வச்சுட்டு சப்பாத்தியை சுட்டு எடுத்துக்கிருவோம். இப்போ குருமாவுக்கு தேவையான தேங்காய், பூண்டு, பட்டை வகையை அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ பூண்டை சேர்த்துக்கிருவோம்.
தேங்காயை அரைச்சிட்டேன். இப்படி மழை டயத்தில் எந்த டயண்டாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, இங்கே நாங்கள் சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளை கொண்டு போய் நாங்கள் எங்கள் வீட்டில் நல்லா சமைச்சு, மழை பெய்யுதுன்னுலாம் பார்க்க மாட்டோம். நாங்கள் நைட்டாக இருந்தாலும் சரி, பகலையாக இருந்தாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, அது மழையாக இருந்தாலும் சரி, நாங்கள் அசராமல் வேலை பார்த்து சாப்பிட்ருவோங்க. பாருங்க, மழை கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திக்கிட்டு இருக்கு. இப்போ பட்டை வகையவும் அரைச்சி எடுத்துக்கிருவோங்க. எதுக்கு நம்ம கசகசா பட்டை வகை சேர்க்குறோம்டா, குருமா வந்து நம்மளுக்கு கட்டியாக திக்காவும் கிடைக்கும். அதனால தான் நல்லா வாசமாகவும் இருக்குங்க குருமா. அதுக்காக வேண்டி தான் நம்ம அரைக்கிறோம். நம்ம கடுகு சேர்த்துக்கிருவோம், பொரியட்டும் நல்லா. இப்போ வெங்காயத்தை சேர்த்துருவோம். இப்போ தக்காளி மிளகாயை சேர்த்துக்கிருவோம். சேர்த்துக்கிருவோம். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துருவோம். நம்ம இது கூட சேர்த்து காலிஃப்ளவரையும் சேர்த்துருவோம்.
இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ அரைச்ச தேங்காவை சேர்த்துருவோம். இப்போ அரைச்ச தேங்காய் தண்ணியவும் சேர்த்துருவோம். மூடி வச்சிருவோம். இப்போ நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கிட்டாச்சு. இதில் உப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி பிணைஞ்சுக்கிருவோங்க. நம்ம சப்பாத்துக்கு மாவு பிணைஞ்சாச்சு. இப்போ உருண்டை உருண்டையாக பிடிச்சிக்கிருவோங்க. லைட்டாக எண்ணெய் திறந்து பார்ப்போம் குருமாவை. வா, நல்ல ஒரு வாசம், நல்லா கம கமண்டு வாசமாக இருக்குதுங்க. குருமா ரெடியாகிருச்சுங்க. அப்படியே இறக்கிடுவோம். அடிச்சு ஊற்றுது. இப்போ சப்பாத்திக்கு நம்ம உருட்டி எடுத்துக்கிருவோங்க. லைட்டாக எண்ணெயை விட்டு நம்ம சப்பாத்தியை போட்டு போட்டு எடுத்துக்கிருவோங்க.
நம்ம இப்போ ஒவ்வொரு உருண்டையும் இப்படியே உருட்டி உருட்டி ஒவ்வொரு சப்பாத்தியாக தோசைகள்ல போட்டு போட்டு எடுத்துக்கிடுவோங்க. நைட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா சப்பாத்துக்கு வந்து குருமா வச்சுருக்குறோம். நல்லா அப்படியே சப்பாத்தில் அந்த குருமாயை ஊற்றும் போது நல்லா ஒரு மணம் வருது. நல்லா சப்பாத்தி சாப்பிட்டா இருக்குதுங்க.
இன்னைக்கு நைட்டு சாப்பாடு சப்பாத்தி வச்சு குருமா வச்சு சாப்பிட்றோம். விரத சாப்பாடு நைட்டுக்கு நல்லா சூப்பராக வச்சுருக்காப்புல. குருமாவும் சப்பாத்தியும் நல்லா வெந்திருக்கு. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதேமாரி உங்கள் வீட்லையும் குருமா வச்சு சப்பாத்தி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். குடும்பத்தோடு இருந்து நல்லா சாப்பிடுங்க.
நல்லா குருமா வச்சு இன்றைக்கி எங்கள் வீட்டிலே இருந்த கோதுமை வச்சு சப்பாத்தி சுட்டு சாப்பிட்றோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி சப்பாத்தி சுட்டு குருமா வச்சு சாப்பிடுங்க. உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே நைட்டில் நம்ம தூங்கிட வேண்டியதாங்க. மழை நல்லா மழை ஊற்றிடுது, நல்லா பேஞ்சுக்கிட்டே இருக்குது. சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே படுத்து தூங்க போகிறோங்க. எல்லாத்துக்கும் குட் நைட். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு குடும்பத்தோடு இருந்து நைட்டு சாப்பாடு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.